சார் நான் ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணுவார் என்னதான் பண்றான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அவரு தான் இங்க என்னன்னா நெகட்டிவா இருக்கும் அதெல்லாம் எடுத்து ப்ரோமோட் பண்றதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்றதுக்காக உள்ள வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லாமே டேப்லெட் தண்ணி வருது தண்ணி வரலைன்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டு மாஸ் டேப்லெட் தண்ணி வரல இந்த மாதிரின்ற மாதிரி ஒரு பையன் ஸ்ப்ரெட் பண்றாரு நான் உடனே என்ன பண்ணேன் திரும்ப வெயிட் பண்ணுங்க தண்ணி வரன்னு சொல்லி தண்ணி வர வச்சு காட்டேன் வச்சு காட்டின பிறகு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா இன்னொருத்தர் பையனை கூப்பிட்டு அந்த பையனை சொல்றாரு லேட்டா மேல மட்டும் அழுத்துன்றாரு அப்போ தண்ணி வரலை உடனே இப்போ பாருங்க தண்ணி வரலன்னு போட்டு அவர் தண்ணியாக போயிட்டு பிரச்சனை கொடுக்குறாரு நான் சொல்லிட்டேன் நீங்கள் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க தண்ணி வருது நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லி அவர் அங்கே வந்து பந்தல் மாநாடு நுழைவாயில் வரையும் போய் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டோம்